உலகின் அழகிய இயற்கை காட்சிகளையும் தனித்துவமான ஆன்மீக பாரம்பரியத்தையும் மற்றும் தனித்துவமான கலாச்சாரத்தையும் கொண்ட நாடுதான் நேபாளம். இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் இந்நாடு சுற்றுலா பயணிகளின் கனவு தலமாக இருக்கும் மவுண்ட் எவரெஸ்ட் என்கின்ற உலகின் மிக உயரமான மலையை கொண்டது. புத்தரின் பிறப்பிடமாக நம்பப்படும் இந்நாட்டில் இந்துக்கள் 81%த்தினரும், புத்த மதத்தினர் 9%த்தினரும் மற்றும் இஸ்லாமியர்கள் 5%த்தினரும் இருக்காங்க. உலகிலேயே செவ்வக வடிவ தோற்றம் இல்லாத உலகின் ஒரே தேசிய கொடி நேபாளம் நாட்டின் தேசிய கொடி தான். இந்த நாட்டோட தலைநகரம் மற்றும் இந்நாட்டின் மிகப்பெரிய நகரம் காத்மண்டு. இந்த நாட்டுல கிட்டத்தட்ட 3 கோடி மக்கள் வாழறாங்க. இந்நாட்டு மக்களோட விருப்பமான உணவு தால் பாத். மிக சிறிய நாடாக இருந்தாலும் அற்புதமான பனிசிகரங்கள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகள் போன்ற அழகிய இடங்களையும் மேலும் சிவப்பு பாண்டா மற்றும் ஹிமாலய புலி போன்ற வனவிலங்குகளையும் இந்நாடு கொண்டிருக்கு. இமயமலையை தவிர்த்து இந்துக்களின் புனித தலமாக கருதப்படும் புகழ்பெற்ற பசுபதிநாதர் கோவில், புத்தர் பிறந்த இடமான லூம்பினி மற்றும் இந்நாட்டின் தலைநகரமான காத்மண்டு ஆகிய இடங்கள் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய நேபாள் நாட்டின் மிக முக்கிய சுற்றுலா தலங்களாக புகழ்பெற்றிருக்கு.